வணக்கம். இன்று நம்முடைய தமிழகத்தில் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இவற்றுக்கான தேர்தல்கள் நடைபெறுகின்றன. இன்றைக்கி எல்லாருமே அதிகாலையில் எழுந்திரிச்சு கிராமங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். எந்த வேலை இருக்கோ இல்லையோ முதல்ல என்ன செய்வாங்கன்னா, நல்லா காலை கடன்கள்லாம் முடிச்சு பண்ண இறைவனை வணங்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமை, வாக்குரிமை, அதை போடுறதுக்கு போய் வரிசையில் நிற்பாங்க. இத்தனைக்கும் எல்லோரும் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் கூட வயலுக்கு போகிறவராக இருப்பார், உழுக போகிறவராக இருப்பார், அதே மாதிரி மற்ற வேலைகள் பார்க்க போகிறவராக இருப்பார். எல்லோரும் முதல்ல வந்து அந்த ஓட்டு போட்டு போகிறதுங்கிறது முக்கியமாக தங்களுடைய வாக்கை செலுத்தல்ன்றது முக்கியமாக செய்வாங்க. செய்யணுங்க, இது ஒரு ஜனநாயக கடமை. அதுவும் சிலர் வந்து அந்த மொதல் ஓட்டு போட்டு வர்றப்ப சொல்லுவார். நான் பல இடங்களில் இப்போ ப்ரெசிடிங் ஆஃபீஸராக இருந்திருக்கிறேன். கல்லூரியில் பேராசிரியராக இருந்த காலத்தில் இந்த தேர்தல் பணிக்காக போகிற பார்த்துருக்கேன். ஒருத்தர்லாம் சொன்னார், பல்லாண்டு காலமாக நான் தாங்க முதல் ஓட்டு போடுவேன் அப்படிம்பார். அதை அவர் சொல்கிற போதே அது ஒரு பெருமிதம் இருக்கும். இந்த முறையில் நாம் வந்து பெரிய கட்டமைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சட்டமன்றம், பாராளுமன்றம் எல்லாமே இருந்தாலும் கூட கிராம சபைகள்னு சொல்லக்கூடிய இவை தான் வேர்கள்ங்க. ஜனநாயகத்தினுடைய வேர்கள் இவை தான். அதனால் இதில் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இதுக்கான அந்த முக்கிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற பணி நம்மகிட்ட இருக்குது. இதை கவனமாக செய்யணுங்க. நாம் அவர்களை தேர்ந்தெடுத்துட்டோம்னா போதும். அவங்க என்ன செய்வாங்கன்னா சேர்மனை தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது அந்த நகராட்சிக்குரிய சேர்மனை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அதே போல் மாநகராட்சிக்குரியவரை சேர்மன்னு சொல்ல மாட்டாங்க, மேயர் அப்படிம்பாங்க. அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அது மறைமுக தேர்தல் அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை உருவாக்குவாங்க. இப்போ நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியது தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டியவங்களை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு எல்லாவற்றுக்கும் முன்னோடிங்க. அந்த காலத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, குடவோலை முறை இங்கே தான் இருந்தது. குடவோலை முறைன்னா என்ன அப்படின்னா, இன்றைக்கி நமக்கு வந்து முதல்ல இந்த முத்திரையிடுதல்னு வச்சுருந்தாங்க. வாக்குச்சீட்டு வச்சு அதில் முத்திரையிடுதல்னு வச்சுருந்தாங்க. இந்த நூற்றாண்டு நமக்கு கொடுத்த ஒரு கொடை என்ன அப்படின்னா, ஓட்டுப்பதிவு எந்திரம் வந்துருச்சு. அதில் போய் நம்ம அந்த அழுத்தினோம்னா அதுக்குரிய நம்முடைய வாக்கு செலுத்தப்பட்டதாக அது காட்டும். இது விஞ்ஞான யுகத்துக்குரிய விஷயம். அன்றைக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஊருக்கு நடுவில் ஒரு குடம் வச்சு அதில் யார் யாரெல்லாம் தேர்தல் நிற்கிறாங்களோ வேட்பாளர்கள் அவங்களுடைய பேர்கள் எழுதி அதை ஒரு குடத்துக்குள்ளே போட்டு ஒரு சின்ன குழந்தைய வச்சு அதை என்ன செய்வாங்க, உள்ள கையை விட்டு எடுக்க சொல்லி அதை வாசிப்பாங்க. அவர் தான் தலைவர் அப்படிம்பாங்க. உத்தரமேரூர்னு நமக்கு செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் அது நடந்ததுக்கான ஆதாரம் இருக்குது. அதே போல் வடநாட்டில் கிடச்சிருக்கக்கூடிய கல்வெட்டில் ஒன்றுலையும் இந்த ஆதாரங்கள் சொல்லப்படுது. அதோடு மட்டுமில்லை, அந்த வேட்பாளர் வந்து தகுதியுடையவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து என்னென்ன தகுதிகள் உடையவராக இருக்கணும்னு அந்த சபையை தீர்மானிக்கும். இப்போ அதே மாதிரி அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நிறைய சாதனைகள் செய்ய வேண்டியிருக்கு. அவர்கள் வந்து ஊர்ப்புறம் வந்து நல்லா இருக்கணும், நகரம் நல்லா இருக்கணும், பேரூராட்சி, நகராட்சி, அதே போல் மாநகராட்சி சிறப்பாக இருந்தால் தான் மற்றபடி நாடு நல்லாயிருக்கும். அப்படிங்கிறதுனால அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, எத்தனை சதவீதம் வாக்குப்பதிவு அப்படின்னு கேட்குறாங்க. அதில் மாத்திரம் கவனமாக இருக்கணுங்க. 100% வாக்குப்பதிவு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். சிலருக்கு முடியாமல் போயிருக்கலாம், சிலர் உடல்நலம் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட மறக்காமல் செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்னா, ஜனநாயக பணி கடமைகளில் ஒன்று என்ன அப்படின்னா, நாட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், பெருசாக சாதிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஓட்டு போட்டாலே அது நாட்டுக்கு செய்கிற கடமை தாங்க. அதனால் இன்றைக்கு இந்த நாளில் இந்நேரம் ஓட்டு போட்டு வந்திருந்தாலும், அதாவது தங்களுடைய வாக்கை செலுத்திட்டு வந்திருந்தாலும் அவர்களுக்கு பாராட்டுக்கள். இல்லை சில பணிகள் இருக்குது, அதை முடிச்சுட்டு நம்ம போய் பண்ணிடலாம்னு நினச்சாலும் அதுவும் பாராட்டுக்கள். எல்லாருக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் விட்டுற வேண்டாம். ஏன்னா நாடு சிறப்பாக இருக்கணும்னா அதற்கு நகராட்சியும் மாநகராட்சியும் பேரூராட்சியும் ரொம்ப முக்கியம். இந்த தேர்தலை முக்கியமாக கருதுங்கள். மறக்காமல் நல்லவர்களுக்கு, அது யாராக இருக்கலாம், உங்களுக்கு விருப்பமானவர்கள் யார் வேணாலும் இருக்கலாம். அதுதான் நம்முடைய உரிமை. நாம் தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம ஓட்டு நம்முடைய உரிமை அப்படின்னு அந்த பெருமையோடு நீங்கள் சென்று வாக்களிக்கணும். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஏன்னா இது எப்போவாவது கிடைக்கிற ஒரு வாய்ப்புன்னு சொன்னால் அந்த வாய்ப்பை விட்டுவிடக்கூடாது. ஜனநாயக கடமையை மறக்காமல் செய்வோம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.